முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார். நீதிமன்றத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் RanilWickremesinghe ஜனாதிபதி அவர்களுடைய ஆதரவாளர்கள், பெரும் திரளான ஆதரவாளர்கள் இப்பொழுது ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். நீதிமன்றம் இப்பொழுது வழக்கு விசாரணைக்கு எடுத்திருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணையின் முடிவு என்னவாக அமையும் என்பது தான் நாட்டின் அவதானமாக இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் திகதிகளில் முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe அவர்கள் தனிப்பட்ட வெளிநாட்டு விஜயம் ஒன்றிற்கு அரச பணத்தை உபயோகித்ததாகத்தான் தற்பொழுது இந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக ஏற்கனவே சிஐடியினரால் முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe அவருடைய செயலாளர், தனிப்பட்ட பிரத்யேக செயலாளர் ஆகிய இருவரிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டு இன்றைய தினம் RanilWickremesinghe அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார் விசாரணைக்காக. இதனால் விசாரணையின் முடிவில் அவர் கைது செய்யப்பட்டு சற்று முன் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது உள்ளே பெரும் திரளானவர்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், உள்ளேயும் நிறைய ஆதரவாளர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். வெளியேயும் இவ்வாறு ஆதரவாளர்கள் கூட்டம் எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது நிலவரம் இதுதான். நீதிமன்றத்தின் முன்னிலையில் ஆ, வீதிகளின் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வாகன நெரிசலாகவும் காணப்படுகின்றது. ஆ, இன்னும் சொற்ப நேரத்திலே எங்களுக்கு இந்த வழக்கு விசாரணையின் முடிவு கிடைக்கும். கைதாகி இருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesingheவுக்கு பிணை வழங்கப்படுமா அல்லது விலக்கம் அறியலாம், என்ன நடக்கப் போகின்றது என்பது குறித்து அனைவருமே அவதானம் செலுத்தி வருகின்றார்கள். சற்று முன்னர் முன்னாள் ஜனாதிபதி RanilWickremesinghe அவர்கள் இந்த வழக்கு விசாரணையை பார்வையிடுவதற்காக, இது சற்றி தெரிந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டிரான் அலஸ், பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, இன்னும் பெரும் திரளான முன்னாள் மற்றும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொழும்பு கோட்டை நீதிமன்றம் நோக்கி வருகை தந்த நிலையில் இருக்கிறார்கள். தற்பொழுது வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் பலர் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள்.